மனவிழாவை நடத்தி சிறப்பு செய்திருக்கிற நமது மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களே இந்த மனவிழாவில் பங்கேற்று மண மக்களை வாழ்த்தி உரையாற்றி அமர்ந்திருக்கிற என்பதைக்குரிய அமைச்சர் பெருமக்கள் அண்ணன் ஏவா வேண்டு அவர்களை அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள தருமபுரி மேற்கு மாவட்ட கழக செயலாளர் மேலாள் அமைச்சர் அண்ணன் முனைவர் பி பழனியப்பன் மேலாள் அமைச்சர் மக்களவை உறுப்பினர் மாண்புகு அண்ணன் டி எம் கணபதி அவர்களை மணமக்களை வாழ்த்தி உரையாற்றி மறந்திருக்கிற மாண்புகு போக்குவரத்து துறை அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களை மணமகன் தம்பி பிரகதீஸ்வரன் அவர்களை மணமகன் மது பிரதீக்ஷா அவர்களை மணமகனின் தந்தை தருமபுரி கிழக்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் அதை குறியண்ணன் ஆ மணி அவர்கள அவருடைய அறுவை துறைவியார் திருமதி புவனேஸ்வரி அவர்களை மணமகளின் பெற்றோர் உள்ளிட்ட மணமக்களின் உற்றார் உறவினர்களே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முன்னணி தலைவர்களே திரளாக கூடியிருக்கிற தமிழ் சொந்தங்களே உங்கள் அனைவருக்கும் இதனுடைய தனிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மணமகன் பிரகதீஸ்வரன் அவர்களும் மணவர்கள் மது பிரதீஷா அவர்களும் நமது மாண்புக முதலமைச்சர் அவர்களின் வாழ்த்துக்களோடு இல்லற வாழ்வை இன்று இனிதே தொடங்குகிறார்கள் இவர்கள் இருவரும் பெத்த படித்தவர்கள் நாட்டு நடப்பை அறிந்தவர்கள் இல்லறத்தை நல்லனமாக நடத்தக்கூடிய பக்குவம் பெற்றவர்கள் ஆகவே இவர்கள் குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்க நீடூழி வாழ்க என்று நெஞ்சார வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன் ஆனால் மணியவர்கள் இங்கே என்னை அறிமுகப்படுத்திய போது அவர் மீது நான் கொண்டிருக்கிற பற்றுதலை பாசத்தை குறிப்பிட்டார் அவர் என் மீது காட்டுகிற பற்றுதலையும் பாசத்தையும் நான் பெரிதும் மதிக்கிறேன் மகிழ்ச்சி அடைகிறேன் அவ்வப்போது சிறுத்தைகளின் துணையோடு தான் நாங்கள் வெற்றி பெற்றோம் என்பதை கொண்டே இருப்பார் நாடாளுமன்ற தேர்தலில் நாம் பெற்ற வெற்றியை விட வரவிருக்கிற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நாம் பெறவிருக்கிற வெற்றிதான் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது ஆகவே தருமபுரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் நாம் நூற்றுக்கு நூறு வெற்றிகளுக்காக வேண்டும் அதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் களப்பணியாளர்களோடு ஈடு கொடுத்து வீரியத்தோடு பணியாற்ற சிறுத்தைகள் தயாராக இருக்கிறோம் தருமபுரி மாவட்டத்திற்கு மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் திராவிட அவர்கள் கழக வேகத்திற்கு இணையாக நீடாக விடுதலை சிறுத்தைகளும் களத்தில் நிற்போம் வெற்றியை குவிப்போம் மீண்டும் தளபதி அவர்களை தமிழகத்தின் முதலமைச்சராய் நாற்காலியில் அமர வைப்போம் தான் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா புரட்சியாளர் அம்பேத்கர் ஆகியோர் கண்ட கனவை நாம் நடவாக்கிட முடியும் இல்லையே நாம் பெரும் சவால்களை சந்திக்க நேரும் வலதுசாரிகளின் கைகள் ஓங்கும் அதற்கு அதிமுக போன்ற கட்சிகள் இன்றைக்கு துணையாக இருக்கிறார்கள் அதிமுக பெரியார் பாசறை உருவான இயக்கம் ஆனால் இன்றைக்கு அவர்கள் பெரியாருக்கு நேரெதிரான சக்திகளோடு கைகொர்த்து நிற்கிறார்கள் பெரியாரையே கொச்சைப்படுத்தக்கூடிய சக்திகளோடு கைகோர்த்து நிற்கிறார்கள் பெரியார் அரசியலையே தமிழ்நாட்டில் இருந்து துடை வேண்டும் என்று துடிக்கிற சக்திகளோடு கைகோர்த்து நிற்கிறார்கள் அது திராவிட அரசியலுக்கு எதிரானது என்பதை புரிந்தும் செய்கிறார்கள் பெரியாருக்கும் அவர்களுடைய மானசீக குரு தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஏன் பேரறிஞர் அம்மையார் அவர்களுக்கும் கூட செய்கிற துரோகம் என்பதை மறந்துவிட்டதை செய்கிறாரிருந்தும் வலதுசாரி சக்திகளிடமிருந்தும் பிற்போக்கு சக்திகளிடமிருந்தும் இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டுமானால் மாடல் என்கிற பெரியார் மாடல் அரசு அண்ணா மாடல் அரசு முத்தமிழறிஞர் கலைஞர் அமைத்த நிறுவிய அரசு மீண்டும் இந்த மண்ணில் தொடர வேண்டும் என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி உணர்ந்திருக்கிறது அந்த அடிப்படையில் தான் அண்ணன் தளபதி அவர்களோடு நாம் கைகோர்த்து நிற்கிறோம் தொடர்ந்து களமாடுகிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்டியம் கூறுகிறோம் நாம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் மிகப்பெரிய அளவிலே வெற்றிகளை குவிக்க வேண்டும் தமிழ்நாடு மீண்டும் நம்முடைய கூட்டணி தான் வெற்றி பெறும் என்ற நிலையை உருவாக்கிட வேண்டும் இன்னும் சில மாதங்களே இருக்கிற இந்த சூழலில் இப்போதிருந்து நம்முடைய களப்பணிகளை தீவிரப்படுத்துவோம் என்பதை சொல்லி வலதுசாரி அரசியலுக்கு இந்த இடமில்லை பிற்போக்கு சக்திகளுக்கு இந்த வண்டியில் தேர்தல் ஆணையத்தை வீழ்த்துவதற்கு முயற்சி முயற்சிகளுக்கு இங்கே இடமில்லை என்பதை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு களமாகத்தான் தேர்தல் களம் நம்மை நோக்கி வருகிறது அதற்கு தயாராகவும் தயாராகும் என்று சொல்லி மணமக்களை வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம் படியாக நீங்கள் ஆதரோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய கழக தலைவர் தமிழ்நாடு மாநிலம் மீது தமிழ்நாடு முதலமைச்சராக